தனியா தண்ணி அடிக்கிறதே தனி சுகந்தான்பா.
வீட்டுக்குள்ளேயே உட்காந்து தண்ணி அடிக்க ஆரம்பிச்சிட்டீங்களா?
அங்க பாரு, நீ பாட்டுக்கு ஏதாவது பேசாத, ரீல்ஸ் எடுத்துக்கிட்டு இருக்கேன்.
ஆமா.
குடி குடியை கெடுக்கும்னு ஒரு கான்செப்ட்.
சரி, இப்போ நான் என்ன பண்ணணும்?
நீ நான் குடிக்கும்போது அப்படின்னு ஷாக் ஆகணும். Okay, ready. என்னப்பா கரெக்டா பண்ணு. ஐயய்ய, போ. இங்க பாரு, இதான் லாஸ்ட் கிளாஸ். இதுவும் முடிஞ்சு போச்சு, அப்புறம் ஒன்றும் செய்ய முடியாது. ஒழுங்கா நடிக்கணும், சரியா?
கண்ணதாசங்கார கூடி பேர சொல்லி ஊத்தி கூடி.
Very good, very good, very good. சூப்பரா இருக்கு, சூப்பரா நடிச்சேன். ஆமா, கேமராவை ஆன் பண்ணியா இல்லையா? நான் இன்னொரு பாட்டில் வாங்கிட்டு வரேன், மறுபடியும் எடுப்போம். நீ டெய்லி ரீல்ஸ் எடுக்கிறேன்னு சொன்னா குடிக்க கூட விட்டுருவா போலயே.
யோ, உனக்கு நீச்சல் தெரியுமா?
நீச்சலா? தெரியும், ஏன் கேக்குற?
நம்ம பேங்க்ல நகை அடகு வச்சோம்ல, அது மூழ்கி போயிடுச்சாம். இப்பதான் பேங்க்ல இருந்து போன் பண்ணாங்க, சீக்கிரம் வாயா.
சீக்கிரம் போயா, உனக்கு தான் நீச்சல் தெரியல.
ஊரே ஆச்சரியப்படுற மாதிரி பெரிய மீன் பிடிச்சியாமே, எப்படி வலை போட்டியா?
ஆமா, ஆனா நானும் ஒரு வலையில மாட்டிக்கிட்டேன்.
ஆஹா, ரொம்ப தான். உன் வலைய கடல்ல போடு, என் மேல வேணாம்.
நம்ம கிட்ட யாராச்சும் ஹெல்ப் கேட்டா பண்ண முடியாதுன்னு எப்படி சொல்றது? பாக்குறேன், ட்ரை பண்றேன், அப்புறமா பண்றேன், கேட்டு சொல்றேன், இதெல்லாம் சொல்லி அவங்களே புரிஞ்சுப்பாங்க.
என் மண்டையில ஒண்ணுமே ஏறாதுன்னு போன மாசம் என்ன திட்டுனில்ல?
சாரிமா, தெரியாம சொல்லிட்டேன்.
இப்ப பாரு, எறும்பு ஏறுது.
அவன் மண்டையில எறும்பு இல்ல, யானை ஏத்தி விடுறான். நசுங்கி நாசமா போட்டான்.
ஏங்க, யாருன்னா 1 கோடி ரூபாய் கொடுத்து என்ன அடின்னு சொன்னா அடிப்பீங்களா?
என்ன வார்த்தை சொல்லிட்டே நீ? காசுக்காக உன்னை அடிப்பேன் நினைச்சிட்டு இருக்கியா? உன் கண்ணுல இருந்து ஒரு சொட்டு கண்ணீர் கூட வரக்கூடாது எனக்கு. எறும்பு கடிச்சா கூட என்னால தாங்கிக்க முடியாது தெரியுமா?
சாரிங்க, சாரிங்க, உங்களை தப்பா நினைச்சு.
என் சேனல்ல இது வரைக்கும் ஒரு 100 வீடியோஸ் போட்டிருக்கேன். அதை ஒரு 200 பேர் பார்த்திருக்கேன்.
ஒவ்வொன்றும் தனித்தனியாவா?
நோ, மொத்தமா.
சித்தப்பா, இங்க இருந்து சூரியன் தூரமா இருக்கா இல்ல அமெரிக்கா தூரமா இருக்கா?
இதுல என்னமா சந்தேகம் உனக்கு? சூரியன் தான் தூரமா இருக்கு.
இல்ல சித்தப்பா, அமெரிக்கா தான்.
எப்படி சொல்ற?
இங்க இருந்து பார்த்தா சூரியன் தெரியுதா?
தெரியுது.
அமெரிக்கா தெரியுதா?
தெரியல.
அப்ப அமெரிக்கா தானே தூரமா இருக்கு.
ஆமா. எப்படி போனீங்க? பாஸ்போர்ட் வச்சுதான்.
துபாய் எப்படி போனீங்க?
என்ன, அதுக்கும் பாஸ்போர்ட் வச்சுதாயா?
அபுதாபி?
ஏ, கூறுகிட்ட கேட்டுக்கிட்டு இருக்க, அதுக்கும் பாஸ்போர்ட் தான்.
பாஸ்போர்ட் இல்லாம ஒரு நாட்டுக்கு போலாம் தெரியுமா?
ஆச்சரியமா இருக்கு. எந்த நாட்டுக்கு?
செட்டி நாட்டுக்கு.